Hello ma'am, wish you many more happiness of the day ma'am. First first உங்ககிட்ட நான் பேசும்போது த்ரீ மந்த்ஸ் பேபி இருக்குது அப்படின்னு சொன்னேன். நீங்கள் வந்து ஏன் உங்களால் முடியுமா, ஏன்னா த்ரீ மந்த்ஸ் பேபி இருக்குது, கிளாஸ்லாம் அட்டன் பண்ண முடியுமா, வீடியோ காலெல்லாம் அட்டன் பண்ண முடியுமா அப்படின்லாம் என்ன கேட்பீங்க. தெரியல மேம், ட்ரை பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லுவேன். நான் உங்களுக்காக பேசுகிறேங்க மேம், சார்கிட்டலாம் உங்கள்கிட்ட பேச உங்களுக்காக நான் பேசுகிறேன் அப்படின்லாம் சொல்லுவீங்க. எனக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்தீங்க. அப்போது வந்து பாப்பா ரொம்ப சின்னதாக இருந்தாங்க, அப்போவே ரொம்ப சமத்தாக இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க, சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் நான் கொஞ்சம் வீடியோலாம் ஆஃப் பண்ணிப்பேன், கொஞ்சம் அந்த கொஞ்சம் கொஞ்சம் டைம்லலாம் ஆஃப் பண்ணிப்பேன். அப்போ சார்லாம் என்னை எதுவும் கேட்க மாட்டார், அவருக்கு புரிஞ்சுப்பார், ஓகே அப்படின்ட்டு புரிஞ்சுப்பார். நீங்கள் வந்து சார்கிட்ட பேசுகிறேன், நான் சப்போர்ட் பண்ணுறேன் மேம் அப்படின்லாம் சொல்லியிருப்பீங்க. Thank you so much ma'am, எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த மாதிரி எனக்கு பிஸ்னஸ்லையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி என்னை கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவல் ஹை லெவல் கொஞ்சம் என்னை என்னை ஏற்றி விடுறதுக்கு மாதிரி நீங்கள் ரொம்ப ஹெல்ப் பண்ணணும் ma'am. Thank you so much ma'am. Thank you ma'am. Wish you many more happiness of the day ma'am. Thank you ma'am.